Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், Mini Auction தான், ரிலீஸ் அண்ட் ரீட்டைன் லிஸ்ட் எல்லாம் வந்தாச்சு. இனிமேல் எந்த பேரை வச்சு எந்த உருட்டு உருட்ட முடியாது. இவர் அங்கே போகிறாரு அங்கே போகிறாருன்னு கம்ப்ளீட்டாக தெளிவு வந்தாச்சு. நேற்று சிஎஸ்கே பற்றி பேசிட்டோம், கேகேஆர் பற்றி பேசிட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? issaalcupnamdeh. Yes, defending champion Royal Challengers Bangalore RCB பற்றி பேசலாம். ரைட், அவங்க 17 பேர் ரீட்டைன் பண்ணாங்க. ஆமாம், 11 இந்தியன் பிளேயரும் 6 ஓவர்சீஸ் பிளேயர். அதே மாதிரி 4 இந்தியன் பிளேயர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, 2 ஓவர்சீஸ் பிளேயர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6 பிளேயர் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ரைட், இவங்க யாரை ரீட்டைன் பண்ணாங்க பார்த்துருவோம். Obviously king Kohli, Virat Kohli, face of RCB and face of CSK பற்றி தோனி தான். ஏன்னா ஜடேஜா அவர் அமுச்சு விட்டாங்க, அதனால் அவங்களுக்கு தெரியும். அவர் பக்கம் இருக்கட்டும். விராட் கோலி ரீட்டைன் லிஸ்ட்டை கடகடன்னு சொல்கிற 11 இந்தியன் பிளேயரை. விராட் கோலி, ரஜத் பட்டிடர் ஆப்வியஸ்லி அவர் கேப்டனாக இருப்பார். தேவ்தத் படிக்கல், குணால் பாண்டியா, ஸ்வப்னில் சிங், புவனேஸ்வர் குமார், ராசிக் சலாம், யஷ் தயால், Suyash Sharma, Jitesh Sharma wicket keeper and Abhinandan Singh. இந்த 11 பேர் தான் இந்தியன் பிளேயர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஓவர்சீஸை பார்த்துருவோம். ஓவர்சீஸில் பிரமாதமான ரீட்டைன். ஆமாம், Tim David, Phil Salt, Jacob Bethell, Romario Shepherd நினச்சா 4 சிக்ஸ் ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவார். Hazlewood very good bowler, T20 one day test எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னோ ஹேசல்வுட் இருக்கார், நுவான் துஷாராவும் இருக்கார். ரைட், இப்போ ரிலீஸ் யார் யார் பண்ணாங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க thanks சொல்கிறோம். முருகன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Murugan. Friends, fans, viewers, subscribers நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. ஏன்னா கிரிக்கெட்டில் சுத்தமாக ரிவ்யூஸ் வர்றதே இல்லை. இருந்தாலும் நிறைய பேர் கேட்கறனால போடுறோம். 5000 பேர் பார்த்தா தான் $1 வரும். அது ஒன்று கணக்கு வச்சுங்க. சில பேர் நினச்சிட்டாங்க நான் பெரிய கோட்டை கட்டிட்டேன் அப்படின்னு. இதில் வர பணத்தில் 5000 பேர் பார்த்தா $1னா இல்லை 88 ரூபா. இன்றைக்கி $1 யூஎஸ் 88 ரூபா தான் ஒரு 5000. எவ்வளோ ஒர்க் லோட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஸ்கிரிப்ட் எடுக்கணும், நான் பேசணும், எடிட்டர் எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லணும். இது எவ்வளோ ஒர்க் இருக்குது. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல, ரிக்வஸ்ட் தான். ரைட், ரிலீஸ் பிளேயருக்கு போய்டும். 4 இந்தியன் பிளேயர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று மயங்க் அகர்வால், எஸ். அப்புறம் ஸ்வஸ்திக் சிக்காரா அண்ட் மனோஜ் பேண்டேஜே, அப்புறம் மோஹித் ராத்தி. இந்த 4 ரிலீஸ் பண்ணிட்டாங்க இந்தியன் பிளேயர். ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா மெயின்லி லியாம் லிவிங்ஸ்டன். ஒரு சீசனில் ICC T20 number 1 பிளேயராக இருந்தார் அவர், பேட்ஸ்மேனு. ஸோ எனிவே அவர் bowling வர போடுவார், ஸ்பின் bowling. அவர் நவுத்தி விட்டாங்க லியாம் லிவிங்ஸ்டன். அண்ட் லுங்கி நிகிடி சிஎஸ்கேலாம் இருந்தார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரைட், இப்போ பர்ஸ் எவ்வளோ இருக்குது இவங்ககிட்ட? எல்லாரையும் ரிலீஸ் பண்ணி ரீட்டைன் போய் கணக்கு கேஷ் எண்ணி பார்த்தா 16 கோடி 40 லட்சம் இருக்குது அவங்கக்கிட்ட. அதை வச்சு தான் உள்ளே இறங்கணுங்க. ஆப்ஷன் உள்ள 8 ஸ்லாட் இருக்குது. அதில் 2 ஓவர்சீஸ் எடுத்துக்கலாம் அவங்க. ஏன்னா 6 பேர் தான் ஓவர்சீஸ் ரிட்டர்ன் பண்ணுங்க. தேவைப்பட்டால் 2 ஓவர்சீஸ் கூட எடுத்துக்கலாம். ரைட், உங்களுக்கு என்ன வேணும்? இந்த பணம் பத்துமா இல்லை என்ன கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் லியாம் லிவிங்ஸ்டனுக்கு மிடில் ஆர்டரில். கூடவே 2-3 ஓவர் போடுற மாதிரி, சே ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸ்வெல் ஏற்கனவே இங்கே இருந்தவர் தான், அந்த மாதிரி கேலிபருக்கு சொல்கிறேன், மைக்கேல் பிரேஸ்வெல் அந்த மாதிரிலாம். அதே மாதிரி ஒரு கர்நாடகா பிளேயர் தான் வச்சுருக்காங்க, தேவ்தத் படிக்கல். அந்த கர்நாடகா ஃபீல் வரணும் பெங்களூர்னா இன்னொரு அப்கமிங் ஸ்டார்ஸ் யாராவது இருப்பாங்க இல்லையா, ரஞ்சி ட்ராஃபி, சையத் முஸ்தாக் விளையாட டேலண்ட் ஹண்ட் பார்த்துருப்பாங்க, நேரம் தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது மாதிரி யாராவது 1-2 பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குது, ஆல்மோஸ்ட் லாட் ஃபில்லு. ஸோ அதனால் இன்னும் 2-3 கர்நாடகா பிளேயர் எடுத்தால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ யார் சொல்கிறதும்பீங்க. ரைட். இப்போ என்ன ஒரு பெரிய ஒரினா, ஹேசல்வுட் இருக்கார்ல, அவர் வெரி குட் பவுலர் தெரியும். ஆனால் இப்போ 5 டெஸ்ட் மேட்ச் ஆஷஸ் இருக்குது, ஆஷஸ் விளையாடணும். அதுக்கப்புறம் T20 world cup இருக்குது, அதில் விளையாடுவாரா தெரியல. ஹேசல்வுட்டு விளையாடுவார் தான் மோஸ்ட் ப்ராப்ளி. அப்புறம் இவ்வளவோ விளையாடிட்டு வெரி டயர்டாக இருப்பார், ஃபிட்டாக இருப்பாரா ஐபிஎல்லுக்குன்னு. இப்போ எல்லா பேருமே தானே சார் விளையாடுறாங்க வேர்ல்டு கப்பும்பீங்க, இவங்க ஆஷஸ் வேறு விளையாடுறாங்க, அது ரொம்ப டயரிங். 5 டெஸ்ட் மேட்ச்னு சும்மாவா 25 நாள். அவங்களுக்கு ப்ரெஸ்டீஜியஸ் ஆஷஸ் தான் முக்கியம். ஸோ அது will be, அதுவும் டவுன் அண்டர் ஆஸ்திரேலியாவில் விளையாட போகிறாங்க. That will be significant. ஹேசல்வுட்டோட fitness, அவர் மட்டும் ஃபிட்டாக இருந்தால் கோலி கவலைப்பட வேணாம், க்ளோஸ் your eyes 700 run அடிச்சிடுவார். And பாப்பா போக போக என்ன ஆகுதுன்னு. இதுதான் என்னோடய ஒப்பீனியன். இன்னும் டீட்டெயிலாக யார் யார் ரிக்குவயர்மெண்ட் என்னென்ன வேணுன்றதை பொறுமையாக எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, யாரை டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு மற்ற டீமை பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு இவ்வளோ தான் RCB பற்றி. இசாலா கப் நம்து என்ன டிபெண்டிங் சாம்பியன் டிபெண்ட் பண்ணுறாங்களா பார்ப்போம். ஒரே பார்த்தா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.